அசைவ உணவு பிரியர் யார்? அசைவ உணவு அப்படின்னு வந்துட்டாலே ராகு தாங்க, சரிங்களா? மட்டன், சிக்கன், முட்டை இதுலெல்லாம் அதீத நாட்டம் இருக்கும். இதோட அமைப்பு என்ன? உங்கள் லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ இரண்டாம் அதிபதியோ ராகுவோட நட்சத்திர புள்ளி சாரத்திலேயோ, ஐ மீன் திருவாதிரை சுவாதி சதயத்தில் இருந்தாலோ, இல்லை கூடி நின்னாலோ, ராகுவோட சேர்ந்து நின்னாலோ, இல்லை உங்களோட பர்த் டேட், உங்கள் டேட் ஆஃப் பர்த்தோட கூட்டு எண் நாலாக வந்தாலோ, நாலு அதிகமாக உங்கள் இதில் சம்மந்தப்பட்டாலோ, நீங்கள் ராகுவோட ஆதிக்கத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ you can't, அதாவது அந்த நான்வெஜ்ஜை வந்து குயிட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த தூண்டுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். வெரைட்டி வெரைட்டியாக நிறையா இன்னும் கன்சியூம் பண்ணணும், திருப்தியும் வராது அதில். அந்த சாப்பிட்டதில் இன்னும் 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 மட்டன் சிக்கன் முட்டன் நிறையா சாப்பிடணுங்கிற அந்த கன்சம்ஷன் அவங்களுக்கு அந்த ஆசைகள் தீரவே தீராது.